உண்மையில் இது ஒரு சாதாரண நத்தை என்று சொல்லி நாங்கள் கடந்துவிடக் கூடாது, கடந்துவிட முடியாது. இவை இரவு நடமாடிகள். பகலில் மறைந்திருந்து விட்டு இரவில் இரை தேடுகின்ற இவை கண்ணில் தென்படுகின்ற பயிர் பச்சைகள், புல் பூண்டுகள், அலங்கார செடிகள் யாவற்றையும் தின்று தீர்க்கின்றன. ஒரு தாவரத்தில் இருந்து இன்னொரு தாவரத்திற்கு இடம்பெயரும் பொழுது அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய நோய்களையும் இவை காவி செல்லுகின்றன, நோய் காவிகளாக விளங்குகின்றன. இவை மட்டுமல்ல, மனிதனில் மிக பெரும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய மூளை மென்சவு அழற்சியை ஏற்படுத்துகின்ற புழுக்கள் இந்த நத்தைகளில் இருப்பது அறியப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய விவசாய சூழற் தொகுதிக்கும் உயிர் பல்வகைமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதன் காரணமாக இந்த நத்தையை அந்நிய ஆபத்து மிக்க அந்நிய ஊடுருவல் இனம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் பட்டியலிட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பான போதிய விழிப்புணர்வு எங்களிடம், பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படவில்லை. உண்மையில் இவற்றை நாங்கள் அழித்தே தீர வேண்டும். அரசாங்கம் அல்லது திணைக்களங்கள் இவற்றை செய்யும் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இந்த ஆபிரிக்க பெருநத்தையை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். இவற்றை அழிப்பதற்கு சுகமான வழி, இவற்றை நாங்கள் கைகளில் படாதவாறு கையுறைகளுக்காகவும் காத்திருக்க தேவையில்லாமல் சாதாரண ஒரு இலை அல்லது கடுதாசி தாளினால் நாங்கள் அதனை கவனமாக எடுத்து ஏற்கனவே பாத்திரம் ஒன்றில் இருக்கக்கூடிய உப்பு நீர் கரைசலில் நாங்கள் இதனை அமிழ்த்துவோமாக இருந்தால் சில நொடிகளில் இவை இறந்து விடுகின்றன. மிக செலவு குறைந்த ஒரு தற்காப்பு முறை இந்த உப்பு நீர் கரைசல் மாத்திரம்தான்.